வணக்கம். பதிமூன்றாம் தேதி பத்து மணி வானிலை அறிக்கை. வங்கக்கடலிலே உருவான இருவேறு காற்று சுழற்சிகள் இணைந்து தமிழக கடற்கரை ஓரம் நிலவி வந்த சூழ்நிலையில் தற்பொழுது நாகப்பட்டினத்துக்கும் அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாகி நிலவி வருகிறது. அந்த காற்று சுழற்சியினால் நாகப்பட்டினத்திற்கும் டெல்டா மாவட்டத்திற்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்னும் வரும் காலங்களில் சென்னைக்கும் உள் மாவட்டங்களிலும் மழை பெய்ய தொடங்கும். அந்த மழையானது கிழக்கே சென்று உள் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் மாலை மழை கொடுக்கும். இந்த காற்று சுழற்சியானது நாகப்பட்டினத்திற்கும் உள்ளே சென்று உள் மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்க இருக்கிறது. திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், சேலம் என பல்வேறு மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களில் காலை முதல் தூறல் அப்பப்போது காணப்படும். இன்னும் பதிமூன்றாம் தேதி இன்று இரவு பல உள் மாவட்டங்களிலே நல்ல மழை காணப்படும். தற்பொழுது டெல்டா மாவட்டங்களிலே மழை பெய்து கொண்டிருந்தாலும் இன்னும் எதிர்வரும் நேரத்திலே புதுச்சேரி, மதுராந்தகம், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை இந்த பகுதியிலும் நல்ல மழை காத்திருக்கிறது. நிறைய விவசாயிகளுக்கு இன்னும் மழை பெய்யும் என நம்பிக்கை வரவில்லை. அனைத்து விவசாயிகளுக்கும் நம்பிக்கை பிறக்கும் விதமாக இது பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஆகிய தேதிகளிலே ஒரு நல்ல மழையை கொடுக்க காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலிலே இலங்கைக்கும் கிழக்கு புறமாக ஒரு காற்று சுழற்சி இருக்கிறது. அந்த காற்று சுழற்சியானது நெருங்கி வந்து மேலும் பதினாறு, பதினேழு, ப பதினெட்டு ஆகிய தேதிகளிலும் தமிழகத்தில் நல்ல மழையை கொடுக்க காத்திருக்கிறது. இந்த மழை பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதியும் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் அநேக இடங்களில் மழை இல்லாமல் இடைவேளை கொடுத்திருக்கும். அந்த இடைவேளை நேரத்தில் விவசாயிகள் தங்கள் அறுவடை பணிகளை செய்து கொள்ளலாம். தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை இருக்கும். பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதியும் இடைவெளி கொடுத்து இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு வலுவான சுழற்சி ஒன்று இலங்கைக்கு அருகே வந்து தென் மாவட்டங்களுக்கும் மற்றும் தென் மாவட்டத்தை ஒட்டியுள்ள உள் மாவட்டத்திற்கும் நல்ல மழையை கொடுக்கிறது. இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய மூன்று நாட்களும் வட உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழையை காத்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இன்னும் மழை வரல, நைட்டானால் குளிர், பகல்லையும் சில இந்த குளிர் வந்து நல்லா குளிராக இருக்குது, அந்த குளிர்ச்சி வந்ததுனால மழை வராதோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நம்பிக்கை யாருக்குமே வரல. இன்னும் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே வருகின்ற அந்த காற்று சுழற்சி காற்று தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி வருகின்ற இருபத்தி மூன்றாம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில் நல்ல வலுவான மழை பெய்யும். அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு நம்பிக்கை நம்பிக்கை பிறக்கும். ஆகவே பெரும்பாலும் தயவு செய்து நம்பிக்கை கொள்ளுங்கள். பருவமழை பொய்க்காது, பருவமழை பெய்யும். ஆகவே பிறகு இந்த மாத இறுதி நாட்களில் சுமத்ரா தீவு அருகே ஒரு தாழ்வு பகுதி உருவாகி அது இலங்கைக்கு அருகே வந்து டெல்டா மாவட்டங்களிலே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டு கரையை கடக்கும்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கரை கடந்து தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மாத இறுதிக்குள் நல்ல மழை இருக்கும். ஆகவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதம் இறுதி வாரத்திலே, இறுதி நாட்களிலே, இறுதி வாரத்திலே நல்ல மழையை கொடுக்கும். அப்போது உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். காத்திருங்கள். நன்றி.